எனது கணவர் ஹுசைன் நேற்று நாவலடிக்கு அந்த மீன் இதுக்கு போன வியாபாரத்துக்காக போனவர். காத்தான்குடி போலீஸாரினால் ஆட்டோவில் வந்து அவரை பிடிச்சி கொண்டுட்டு போய் ஆட்டோவில் தேங்காய் படித்து நேற்று 2 1:30 மணிக்கு பிடிச்சவர் 4 மணி மட்டுக்கும் அவருக்கு சரியான அடியும் அவருக்கு நெஞ்சில் உதைச்சி முகத்துல எல்லாம் குத்தி இது செஞ்சு அவருக்கு என்ன அவருக்கு வந்து ஊட்ட வந்தார். அவருக்கு 7 அது 4:30 மணிக்கு போல் ஊட்ட வந்தார். அவர் சுகமில்லை, மூக்கால் ரத்தம், வாயால் ரத்தம், காதுக்குள்ளே ரத்தம் இது செஞ்சிச்சு. மற வந்து உடனே நானும் அவர் தம்பியும் தான் கூட்டிகிட்டு வந்தவர். அவர் தம்பியும் தான் ஆரையம்பதி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போனோம். கொண்டுட்டு போக அவருக்கு உரம் அருகி காதால் பிரச்சனை இதால் பிரச்சனைன்னு சொல்லி உடனே அவருக்கு பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வரதுக்கு ஆம்புலன்ஸில் கொண்டுட்டு போயிட்டாங்க. இப்போ பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்கார். இது செஞ்சு நான் அந்த காத்தான்குடி போலீஸாரினால் தாக்கினேன்னு சொல்லி இப்படி பிரச்சனைன்னு சொல்லி நான் மனித உரிமை ஆணைக்குழு அதுக்கு போய் முறைப்பாடு செய்துட்டு வந்திருக்கேன். நேரத்தோட அவர் வாக்குமூலம் கொண்டு கொடுத்தவர். அது அந்த ஈஸ்டர் தாக்குதல், அந்த இது என்ன கொலைகள், அதுகள் இதுகளுக்கு காத்தான்குடி போலீஸ் பாய்ஸ் அவர் சம்பந்தமான கொலைகள் அந்தந்த பிற இதுகளை எல்லாம் சேர்த்து இவர் சென்ற போது கொழும்புக்கு அந்த ஜனாதிபதி அங்கே மனித உரிமை ஆணைக்குழு எல்லா இடத்தையும் இவர் போய் அறிவித்தவர். அறிவிச்சு செஞ்சு அவரையும் வந்து விசாரணை செஞ்சவங்க. அந்த இதுகளில் தான் இவரை இது செய்கிறாங்க. காத்தான்குடி அவர் போலீஸ் பாய்ஸ்ங்கிற அவரும் அவர் ஆட்களும் தான் சேர்ந்து இவரை ஏதாவது இவருக்கு ஒரு பிரச்சனையோ இல்லை உயிர் பாதுகாப்போ இல்லை ஏதான ஒரு பிரச்சனைண்டா அவர் தான் இதுக்கு பொறுப்பு. காத்தான்குடி இந்த போலீஸ் பாய்ஸால் நடந்த தாக்குதல் கொலைகள் அதையும் ஈஸ்டர் தாக்குதல் அதையும் என்னோட கணவனார் சாக்கி சென்ன சட்ட அந்த கொழும்பு ஜனாதிபதி செயலகம் மறு அந்த இது என்ன சட்டம் அதிபர் போலீஸ் அதில் எல்லாம் சாக்கி சென்ன அதில் நடந்த விசாரணையில் நடந்துட்டுருக்கு. அதில் இதை என்னென்று சொல்லி அந்த ஜனாதிபதி அவங்க இதை பார்க்கணும். எனது பிள்ளைகளுக்கும் எனது கணவனாருக்கும் உயிராபத்து ஏதாவது நடந்தால் போலீஸ் பாய்ஸ் அவரும் அவருடைய கூட்டத்தாரும் இதுக்கு பொறுப்பண்டும் ஜனாதிபதி இதை பார்க்கவும் என்று சொல்லி சொல்கிறேன்.